சக்கரவள்ளி குழி பணியாரம். சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணி நம்ம குழி பணியாரம் செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்காக ஒரு பெரிய சைஸ் சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு நல்லா தலை குப்பி கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு ரவை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு, ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இட்லி தட்டில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு இது மாதிரி எடுத்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ இதை நம்ம மசிச்சு வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவை, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, த தலை தட்டி ரவை, ஒரு ஃபுல் கப்பு நல்லா தலை குப்பி வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எல்லாத்தையும் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இது நம்ம அப்படியே கலக்கலாம். கலக்கும்போது அந்த அளவுக்கு ஈவனாக கலக்காது. அதனால் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஏலக்காயை சர்க்கரை போட்டு அரைச்சி ஒரு நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக உப்பு. உப்பு வந்து நம்ம ஸ்வீட் தான் செய்ய போகிறோம், அதனால் அதை எடுத்து காமிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்கு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இது மாதிரி நம்ம சேர்த்து அரைக்கும் போது எல்லாமே நல்லா நல்லா அந்த மாவு நல்லா கலந்து ஒரே மாதிரி ஈவனாக இருக்கும். அதனால தான் கையால் கலந்தால் அந்த அளவுக்கு திரி திரியாக இருக்கும். அதனால் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ இது கூட நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து நல்லா மாவு நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்றோட ஒன்று கலக்கிற அளவுக்கு கலந்துட்டு இது கூட நாலு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவல், ஒரு கால் மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் துருவலையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ச நமக்கு நாட்டு சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சிருச்சு. கூடவே தேங்காய் துருவல் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு சக்கரவள்ளி கிழங்கு குழி பணியாரம் செய்கிறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கணும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி குழி பணியாரம் சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நம்ம ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு முக்கால் அளவுக்கு வர மாதிரி ஊற்றிட்டா திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக நிறைய ஊற்றிட்டேன்னா ஃபுல்லாக திழுப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் பார்த்து ஊற்றிக்கங்க. இப்போ சுற்றி கொஞ்சமாக நெய் விட்டுட்டு நல்லா மிதமான தீயில், ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காமல் மிதமான தீயில் வச்சு வேக வச்சு இதே மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் திருப்பி விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே வந்து அடியில் டக்குன்னு வே தீஞ்சிரும், உள்ளே வேகாது. அதனால் மீடியமான ஃப்ளேம் வச்சு இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வெந்த பிறகு எடுத்துக்கலாங்க. நல்லா டேஸ்டான சக்கரவள்ளி கிழங்கு குழி பனியாரம் ரெடிங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.